வேக வைத்த பச்சை பயிறு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிறிது கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி தழை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள்.
ஆயில் சூடாயிடுச்சு, கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. ஆனியன் போட்டு நல்லா வதக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளோ போதும், ஒரு ஸ்பூன் தாராளமாக போதும். இதை போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது கரம் மசாலா தூள் கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு. பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்குங்க. வேக வச்ச சிறு பயிறு இப்போ இதை அதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டிய வேலை தான். உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கிறேன். காரத்துக்காக எனக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெடிங்க, சூப்பரான
பச்சைப்பயிறு கிரேவி ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம்.